Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே சீக்கிரமாக கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க. அதாவது ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போதே வந்து மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வ கோளாறுல வந்து மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. இப்போ மேரேஜ் பண்ணுறவங்க அவசரப்பட்டு பண்ணுறதுனால நிறைய பிரச்சனைகள் வருது, நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. அதாவது டிவோர்ஸில் போய் முடிஞ்சிருது. அப்படி இருக்கிறதுக்கு கொஞ்சம் பொறுமையாக நான் இந்த சொல்கிற விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மேரேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப் வந்து சூப்பராக, அதாவது லைஃப் லாங் வந்து சூப்பராக உங்களோட லைஃப்பை சந்தோஷமாக கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் இந்த வீடியோவில் என்னென்ன சொல்லியிருக்கேன் அதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? அதனால் இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகேங்க. என்ன அப்படின்னா, இப்போ வந்து காலேஜ் படிக்கும் போதே ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சி போயிடுது, இல்லை வேலைக்கு போகிற இடத்துல வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சி போயிடுது. அப்படி பிடிச்சி போகும்போது அவங்க உடனே வந்து இப்போ காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே வீட்டில் வந்து வரன்னு பார்க்க ஆரம்பிச்சுக்குவாங்க. அப்படி பார்க்கும்போது என்ன பண்ணிடுவாங்க, பிள்ளைங்க படித்து முடிச்சோடனே ஒரு மேரேஜ் பண்ணி வச்சிடணும். அப்போ கேர்ள்ஸ்க்குலாம் சீக்கிரமாகவே மேரேஜ் பண்ணணும், 20 வயசை தாண்டிடுச்சுனாவே மேரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் என்னென்னா, காலேஜ் படிக்கும்போது ஒரு 18 வயசு கூட வந்திருக்காது, ஆனால் பிள்ளைகளுக்கு மேரேஜ் பண்ணணுங்கிற ஒரு ஆசை வந்துடுது. பசங்களுக்குமே அப்படிதான், 20 வயசு கூட ஆயிருக்காது, ஆனால் அவங்க வந்து மேரேஜ் பண்ணணுங்கிற ஒரு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ பசங்க பிள்ளைங்க வந்து வயசை வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. வயசை பார்க்கறது மட்டும் இல்லை, அவங்க என்ன நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிறத யோசிக்கிறதே இல்லை. அவங்க இப்போதைக்கு தேவை மேரேஜ் பண்ணிக்கணும், அதுக்காக எல்லாத்தையுமே எதிர்த்துறாங்க. நம்மளை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறாங்க, குடும்பத்தை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறாங்க, என்ன கண்டிஷனில் இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி யோசிக்காமல் உடனே போய் எங்கேயாவது போய் மேரேஜ் பண்ணிட்டு வந்துடுறாங்க. இதனால அவங்க மேரேஜ் பண்ணிட்டு வந்துடுறாங்க. ஆனால் அதனால எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்து வரும் அப்படிங்கிறத அவங்க யோசிக்கிறதே இல்லை. இப்போ உங்களுக்கு மேரேஜ் பண்ண ஆசையாக இருந்துச்சுன்னா நான் இப்போ சொல்கிற ஒரு சில விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருந்துட்டு அப்புறம் மேரேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் லைஃப் வந்து சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் வாழலாம், சந்தோஷமாக லைஃப் லாங் இருக்கலாம்ங்கிறத சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எதில் கவனத்தை செலுத்தணும்னா உங்களோட படிப்பில் கவனத்தை செலுத்துங்க. எப்படியாவது ஏதாவது ஒரு டிகிரியை வந்து முடிக்க பாருங்கள், சரிங்களா? ஏதாவது ஒரு டிகிரியை வந்து முடிக்க பாருங்கள். நல்ல ஒரு அளவுக்கு படித்து முடிச்சிட்டோம்னா அந்த இப்போ நம்மளுக்கு எங்கேயாவது வேலைக்கு போகணும்னா நீ என்ன படிச்சிருக்க அப்படிங்கிறதான் கேட்குறாங்க, சரிங்களா? அப்படிங்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஏதாவது ஒரு டிகிரி, நம்ம படிப்பு தான் இப்போ வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்படிங்கும்போது ஏதாவது ஒன்று, அதாவது அப்படியே அரைகுறையாக முடிக்காமல் உங்கள் படிப்பை வந்து முடிக்க பாருங்கள், சரிங்களா? உங்களால் ஃபுல்லாக படிக்க முடியல அப்படின்னா கரஸில் கூட போய் ஏதாவது ஒரு டிகிரி முடித்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிருங்க, முடிச்சிருங்க, சரிங்களா? அதுதான் உங்கள் லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நல்ல ஜாப் உங்களுக்கு, அதாவது ரெகுலராக வேலைக்கு போனால் அதாவது வார சம்பளமாக இருந்தாலும் சரி, மாத சம்பளமாக இருந்தாலும் சரி, அது வந்து கிடைக்கிற மாதிரி ஒரு வந்து நல்ல ஒரு வேலையை பார்க்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு உங்களுக்கு வேலை வந்து கரெக்டாக இருக்கா, நல்ல வேலை கிடைச்சிருக்கா, மாதம் மாதம் கரெக்டாக இவ்வளோ சம்பளம் வருமா, ஒரு குடும்பத்துக்கு அந்த ஒரு குடும்பத்தை மேனேஜ் பண்ணுற அளவுக்கு நம்மளால் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த ஒரு வேலையை வந்து பெர்மனண்ட்டாக நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த வேலையை வந்து பெர்மனண்ட்டாக ஆக்கிக்கோங்க, சரிங்களா? படிப்பு முக்கியம், அடுத்து வந்து வேலை முக்கியம். இப்போ சம்பளம் இருக்குது, இப்போ சம்பளம் வாங்கினோடனே நீங்கள் இப்போ ஒருத்தரை பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்களுக்காக நிறைய செலவுகள் பண்ணுவீங்க. அவங்கள என்ன சொல்கிறதுனா இம்ப்ரெஷன் பண்ணுறதுக்காக நிறைய செலவுகள் பண்ணுவீங்க. அந்த செலவுகளை வந்து குறைச்சிட்டு நான் வந்து இவ்வளோ சம்பளம் வாங்குவேன், இதுக்குள்ளே வந்து நம்ம லைஃப் வாழணும், இப்படி தான் நம்ம குடும்பத்தை கொண்டு போகணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைங்க. உங்கள் வரவை சொல்லுங்கள், செலவு வந்து இப்படிலாம் செலவு பார்த்துக்கணும் அப்படிங்கிறதே சொல்லுங்கள். வரவு செலவு கணக்கு வந்து அவங்கள்ட்ட ஆரம்பத்தில் சொல்லிடுங்க, சரிங்களா? ஆடம்பரமாக அவங்கள கொண்டு போகாதீங்க. இவ்வளவுதான் என்ன சம்பளம், இதுக்குள்ளே தான் நம்ம வந்து லைஃப் வந்து நடத்தணும், குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். நீங்கள் ஆடம்பரமாக ஆசையாக காட்டினீங்கன்னா அவங்க அதுக்கு மேலே ரொம்ப ஆசைப்படுவாங்க. அப்படி கொண்டு போகாதீங்க. இவ்வளோதான், இதுதான் குடும்பம், இப்படி தான் இருக்கணும், இவ்வளோதான் காசு வருமானம், இவ்வளோ அதுக்குள்ளே தான் நம்ம வந்து பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து அப்படி இதுதான் குடும்பம், இதுதான் என்னோட வரவு, இதுதான் இந்த வரவுக்குள்ளே நம்ம வந்து குடும்பத்தை கொண்டு போகணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லி புரிய வைங்க. அடுத்து வந்து உங்களோட குடும்ப சூழ்நிலைகளை வந்து அவங்களுக்கு புரிய வைங்க. எங்கள் வீட்டில் இத்தனை பேர் இருக்காங்க, என் அம்மா அப்பா இருக்காங்க, அவங்களோட குணங்கள்லாம் இப்படி தான் இருக்கும், என் குடும்பம் இப்படி தான், இவ்வளோ தான், இந்த அளவு தான் என் வீடு இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும், இதுக்குள்ளே தான் நீ வந்து வாழணும், இதுக்குள்ளே நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும், இவங்கெல்லாம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும் அப்படின்னு சொல்லிங்கிறத முன்னாடியே அவங்கள்ட்ட எதுவுமே சொல்லணும், சரிங்களா? அடுத்து வந்து உங்களோட கேரக்டர், நான் இப்படி தான், நான் இந்த இடத்துல கோவப்படுவேன், இந்த இடத்துல என்ன சொல்கிறதுனா என்னோடய குணங்கள் இதுதான் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லி புரிய வைக்கணும். அதே மாதிரி அவங்களோட குணங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நல்லது கெட்டது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கணும், ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கணும். உங்களுக்குள்ளே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். நீங்கள் கோவப்பட்டு அவங்க எப்படி அனுசரித்து போகிறாங்களான்னு பாருங்கள். இல்லை வந்து நீங்கள் வந்து ஆடம்பரமாக செலவு பண்ணுறீங்க, ஆனால் அவங்க வந்து அதை குறைக்க நினைக்கிறாங்க, இப்படி பண்ணாதன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா அது பாருங்கள். இல்லை உங்களோட சேர்ந்துக்கிட்டு அவங்க அளவுக்கு மீறி அவங்களும் செலவு பண்ணுறாங்கன்னா அப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து லைஃப் நல்லாவே இருக்காதுங்க. ஒருத்தராவது அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். ஒருத்தர் கோவப்பட்டாலும் ஒருத்தர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறவங்களா இருக்கணும், விட்டு கொடுத்து போகிறவங்களா இருக்கணும். உங்கள் குணங்கள் வந்து அதாவது முடிஞ்ச அளவு பொறுமையாக எந்த இடத்துல எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத புரிஞ்சு நடந்துக்கணும். அந்த மாதிரி விஷயங்களில் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கீங்க, உங்கள் குணங்கள் வந்து ஒத்து போகுது, அப்படிங்கும்போது இப்போ வந்து என்ன அப்படின்னா ஓகே, இப்போ என்னென்னா அந்த ஒருத்தர் ஒருத்தர் விரும்பும்போது வந்து எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும். அவங்கள பார்க்க பிடிக்கும், பேசுனா பிடிக்கும், கோவப்பட்டால் பிடிக்கும், அழுதா பிடிக்கும், சிரிச்சா பிடிக்கும், அவங்க என்ன சேட்டைகள் பண்ணாலுமே பிடிக்கும். ஆனால் வந்து அது குடும்பம்னு வரும்போது அது சுத்தமாகவே பிடிக்காம போயிடும். அதனாலே ஒரு சில லைஃப் எப்படின்னா ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ளேயே வந்து பிரிஞ்சு போயிடுறாங்க, சரிங்களா? நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியுமா, இதெல்லாம் வந்து உங்களால் மேனேஜ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வீட்டில் வந்து சொல்லுங்கள், அவங்க வீட்லேயும் சொல்லுங்கள், ரெண்டு வீட்லேயும் வந்து பேசுங்க. அதாவது இவ்வளோ தூரம் நம்ம பொறுமையாக இருந்துட்டோம், இந்த விஷயங்கள்லாம் நான் இதுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு உங்கள் வீட்டில் சொல்லுங்கள். இவங்க ஓகே சொல்லிட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஓகே சொல்லிட்டாங்க, கண்டிப்பாக அவங்கள வச்சு நீங்கள் மேரேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப் வந்து நல்லாயிருக்கும். குடும்பத்தில் நம்ம பேரண்ட்ஸ் வந்து நல்லது மட்டும்தான் சொல்லுவாங்க. ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து ஸ்டேட்டஸ் பார்க்குறாங்க, மற்ற என்ன பல விஷயங்கள் யோசிக்கிறாங்க அப்படின்னா உங்கள் மனசு ஒத்து போகுதான்னு பாருங்கள். இந்த விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்குது, நீங்கள் உங்கள் மனசு ஒத்து போகுது, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து லீகலாக போய் மேரேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? ஃபேமிலியை வச்சு மேரேஜ் பண்ணுங்கள், அதோட லீகலாக போய் மேரேஜ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் லைஃப்குள்ளே எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதாவது சீக்கிரமாக அத்து போகாது. என்னன்னா அது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்கள் லைஃப்பை ஸ்மூத்தாக கொண்டு போக முடியும், சரிங்களா? நீங்கள் வந்து யாருக்கும் தெரியாமல் மேரேஜ் பண்ணிங்கன்னா அதில் ஒரு அர்த்தமே இல்லாமல் போயிடும். அது வந்து சட்டப்படி எந்த ஒரு பிரயோஜனமே இல்லாமல் போயிடும். உங்கள் வீட்டில் என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாமல் போயிடும். உங்களுக்குள்ளேயே பிரச்சனைகள் அதிகமாகி உங்களுக்குள்ளேயே வெறுப்பு அதிகமாயிரும். அதனால இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்கள் மேரேஜ் லைஃப்பை செலக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் லைஃபு சூப்பராக அமையும். அது ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, உங்களோட படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். படிக்கிற காலத்தில் அவசரப்பட்டு மேரேஜ் பண்ணாதீங்க. ரெண்டாவது வந்து உங்கள் ஏஜ் வந்து கரெக்டாக இருக்கணுங்க. பொண்ணுக்கு வந்து 18 வயசு, பையனுக்கு வந்து 20 வயசுக்கு மேலே 21 வயசு இருக்கணும். அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா மேரேஜ் பண்ணலாம். அது லீகலாகவே மேரேஜ் பண்ணணும். கண்டிப்பாக ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாமல் மேரேஜ் பண்ணக்கூடாது. ஒரு நல்ல பெர்மனன்ட் ஜாப் இருக்கணும். அதாவது ஒரு குறிப்பிட்ட சேலரி, மாதமோ இல்லை வாரமோ இல்லை மாதமோ அந்த மாதிரி வருமானம் வர மாதிரி ஒரு பெர்மனன்ட் ஜாப் இருக்கணும். அப்புறம் நம்ம வரவு செலவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணாக இருக்கணும். நம்மளாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதா பொண்ணும் ஆணும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணும், விட்டு கொடுத்து போகணும், அட்ஜஸ்ட் பண்ணி போகிறவங்களா இருக்கணும். குடும்ப சூழ்நிலைகள் தெரிஞ்சு அவங்க வாழ பழகிக்கணும், சூழ்நிலைகள் புரிஞ்சு வாழ பழகிக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப் வந்து சூப்பராக அமையுங்கிறத நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இந்த மாதிரி குணங்களோட எல்லா தகுதிகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மேரேஜ் பண்ண தகுதியானவங்க அப்படிங்கிறத நானே சொல்கிறேன். அதனால் இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். டெய்லியுமே வீடியோஸ் போகிற, ஷார்ட்ஸ் போகிற, லைவ் போட்டுட்டு எல்லாத்தையுமே பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்களா? ஓகேங்க, பாய்.